பரதனுக்கு ஏன் பரதன்னு பேருன்னு, சத்ருகணனுக்கு ஏன் சத்ருகணன் பேருன்னு நேற்று பார்த்துட்டோம். லக்ஷ்மணனுக்கு ஏன் லக்ஷ்மணன்னு பேருன்னு நாளைக்கு பார்க்க போறோம். இப்போ பரதன் சத்ருகனை கையை பிடிச்சான். யாரா கையை பிடிக்கிறதுன்னு திரும்பினா பரதன். ஏன்டா அவளை அடிக்கிறேன்னு கேட்டான். சத்ருகணன் சொன்னான், அவ பண்ண தப்புக்கு அடிக்காம என்ன பண்றது? எவ்வளோ பெரிய குழப்பம் பாருங்க, சாமானியம் இல்லை. தசரதன் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி சுமந்திரன் பணிகளை கவனித்து வசிட்டர் நாள் குறித்து ரங்கநாதன் அனுகிரகம் பண்ணி மக்கள் ஆதரவு தந்து ராமன் கேண்டிடேட்டா இருக்கான். இத்தனை பேர் போட்ட மெகா கூட்டணியை கூனின்னு ஒருத்தி லேசில் கலைச்சிட்டு போயிட்டாளே, இவளெல்லாம் சும்மா விடலாமான்னு கேட்டான் சத்ருகனன். அப்போ பரதன் சொல்றான், அதை வர்றா, எங்க அம்மா கைகேயியை நான் கொல்ல போனேன், ஆனா ஏன் கொல்லாம விட்டேன் தெரியுமான்னு இங்க சொல்றான். அங்க சொன்னா இல்லையா பரதன், நீங்க என்கிட்ட அந்த கொஸ்டினே கேட்கல. கைகேயிட்ட என்ன சொன்னான், ஒன்று நீ தூக்கு மாட்டி செத்துரு, இல்லை நான் கொன்னுடுவேன்னா இல்லையா, அப்புறம் ஏன் கொல்லாம வந்தான்? இங்க சொல்றான் பரதன், இமாமபி ஹதாம் குப்ஜாம் எதி ஜானாதி ராகவஹா துவாஞ்ச மாஞ்சைவ தர்மாத்மா நாபிபாஷிஷ்யதே துருவம். ஒரு பெண்ணை நாம அடித்தோன்னு கேள்விப்பட்டா ராமன் அப்புறம் நம்மை துறந்து விடுவான், நம்ம கிட்ட பேச மாட்டான். பெண்ணை அடிக்கக்கூடாதும்பா ராமன், அது ராமனுடைய கொள்கை. அதனாலதான் தாட்டகாவதமே உடனே ராமன் பண்ணல, ஆச்சாரியன் விஸ்வாமித்திரர் சொன்னாருங்கிறதுனால பண்ணினான். பெண்ணை அடிக்கக்கூடாது என்பது ராமனுடைய திருவுள்ளம். ஏண்டா ஏற்கனவே ராமனுக்கிட்ட நாம பட்ட அபச்சாரம் எல்லாம் போதாதா, இன்னும் அவன் திருவுள்ளத்துக்கு மாறாக ஒரு பெண்ணை போட்டு அடிக்கலாமாடா? அதனாலதான் கைகேயியும் நான் விட்டுட்டு வந்தேன், இந்த பெண்ணையும் அடிக்காதேன்னு நான் பரதன். சத்ருகணன் சொன்னான், அதை பாருன்னா அதெல்லாம் ஒரு சிலருக்கு தான் பார்க்கணும், இவ தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், இந்த கூனியெல்லாம் எவ்வளவு அடிச்சாலும் தகும்னு நான் சத்ருகணன். அப்போ பரதன் சொன்னான், இந்த கூனி மேல எந்த தப்பும் இல்லடா, இவ என்னடா தப்பு பண்ணான்னு கேட்டான். சத்ருகணன் சொன்னான், அச்சோ என்ன தப்பு பண்ணாளா, ஏய் உங்க அம்மா கைகேயி மனசை மாத்தினதே கூனி தான். பரதன் சொன்னான், நான் மந்தராயாக, சச்ச அவ மேல தப்பு இல்லடா, எந்த ஒரு பணிப்பெண் தான் தன்னுடைய எஜமானிக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்க மாட்டா, அது பணிப்பெண்ணோட இயல்பு, அவ பண்ணியிருக்கா அவ்வளவுதான். சத்ருகனை யோசிச்சான், அண்ணா கரெக்டாக சொன்ன, தப்பெல்லாம் உங்க அம்மா கைகேயி மேலதான், வேலைக்காரி சொல்றான்னா அவ பேச்ச கேட்டுண்டு பெத்த பிள்ளைக்கு நிகரான ராமனை போய் காட்டுக்கு அனுப்புறேன்னா இல்லையா, கைகேயி மேலதான் தப்பு. பரதன் சொன்னான், யோசிச்சு பார்த்துட்டேன்டா, நச்சமாத்து ரஸ்யாகா, கைகேயி மேல தப்பு இல்லடா, எந்த ஒரு அம்மாவும் தன் பையனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்படுவா, அது ஒரு தாயின் இயல்பு, அதைத்தான் கைகேயி பண்ணா, அவன் மேல தப்பு இல்லை. சத்ருகணன் சொன்னான், ஆமா அண்ணா நீ சொல்றது சரிதான், கைகேயி மேல தப்பு இல்லை, தசரதன் மேலதான் தப்பு. மனைவி சொல்றான்னா இவருக்கு எங்க புத்தி போச்சு, இவர் அரண்மனையில உட்காந்து ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு முடிவு எடுத்துட்டார், திடீர்னு அந்த புறத்துல போய் உக்காந்து ராமன் காட்டுக்கு போகட்டும் பரதனுக்கு பட்டாபிஷேகம்ங்கிறார். குடும்பத்தை அரசியல்ல தலையிட விட்டது தசரதன், அவர் மேலதான் தப்புன்னா. பரதன் சொன்னான், தோஷோன ராக்யா, யாரா சொன்னது, அப்பா மேல தப்பு இல்லை, அவர் அப்படி சொல்லாத, அவர் சத்தியத்தை காக்கணும்னு நினைச்சார், அதுதான் மன்னனின் இயல்பு, அப்பா தசரதன் மேல தப்பே கிடையாது.
சத்ருகனை யோசிச்சான், சரிதான், 2 வரம்னு வாக்களித்தார், அந்த சத்தியத்தை காப்பாத்தினார். ராமன் மேலதான் தப்புன்னா. ஏண்டான்னு கேட்டான் பரதன். சத்ருகனன் சொன்னான், ஆமா, இதுவரை மூத்தவன் நாடாழ்வது தானே முறை. ராமன் என்ன சொல்லியிருக்கணும், இதுவரை மூத்தவன் தான் ஆண்டிருக்கான், நான் மட்டும் என்ன விதி விலக்கா, நான் தான் ஆழ்வேன்னு சொல்லி தசரதனை டீத்ரோன் பண்ணிட்டு ராமன் உக்காந்துருக்கணும். அப்படி செய்யாமல் ராமன் காட்டுக்கு போனான்னா அது ராமன் தப்பு தானேன்னா. பரதன் சொன்னான், நச்ச ராகவசிய சச்ச, ராமன் மேலேயே தப்பு இல்லடா, அப்பா சொல்லை கேட்பதுதான் மகனுடைய இயல்பு, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு போயிருக்கான். அப்ப தலைவிக்கு நன்மை செய்வது தொண்டு செய்யக்கூடிய வேலைக்காரியின் இயல்பு, தன் பிள்ளைக்கு நன்மை செய்வது தாயின் இயல்பு, சொன்ன வாக்கை காப்பது மன்னன் இயல்பு, தந்தையின் சத்தியத்தை காப்பது மகனின் இயல்பு. அதனால ந மந்தராயாக நச்ச மாதுரஸ்யாக தோஷோ ந ராஜ்யா நச்ச ராகவசிய, இவ யார் மேலேயும் தப்பு இல்லை. அப்ப சத்ருகணன் கேட்டான், அண்ணா சீக்கிரம் சொல்லு, அப்ப யார் மேலதான் தப்புன்னா. பரதன் சொன்னான், இதுல என்னடா சந்தேகம், மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனசனிய, அத்தனை பாப்பம் அத்தனை தப்பும் என்னோடதுடான்னா. என்ன நான் சொல்ற புரியலையேன்னா சத்ருகனன். பரதன் சொன்னான், டேய் பிரச்சனையே என்ன வச்சுதான்டா வந்தது, பரதனுக்கு பட்டாபிஷேகம் என்று கைகேயி கேட்டதால் தானே பிரச்சனை வந்தது, அத்தனை தப்பும் என் மேல இருக்குடான்னு நான் பரதன். என்ன சொல்றான்னா புரியலையேன்னா சத்ருகனை. பரதன் சொல்றான், யோசிச்சு பாடுறா, நான் மட்டும் கேகய தேசம் மாமா வீட்டில் மாமா கூப்பிடுறாருன்னு போகாம ராமனோடு இங்க இருக்கேன்னு இருந்திருந்தா இந்த குழப்பம் வந்திருக்குமா? ராமன் காட்டுக்கு போயிருப்பானா? அப்பா இறந்திருப்பாரா? அப்ப இந்த தப்புல என் பங்கு ஒண்ணு இருக்குடா, நான் தாண்டா அங்க போனேன்னா. அண்ணா நீ இங்க அண்ணா போன, ஒரு அஸ்வபதி கூப்பிட்டாருன்னு யுதாஜித் வந்து சொன்னார், தாய் மாமா சொன்னார், போனேன். பரதன் சொன்னான், அதை விடுடா, பரதன்னு நான் ஒருத்தன் பிறக்காமலே இருந்திருந்தேன்னா அண்ணன் காட்டுக்கு போக வேண்டிய நிலை வந்திருக்குமாடா. பரதன்னு நான் ஒருத்தன் பிறந்ததுனால தானே எங்க அம்மா எனக்குன்னு ராஜ்யத்தை கேட்டா ராமனை காட்டுக்கு அனுப்பினா தசரதனுக்கு உயிரே போயிடுத்து. நான் ஒருவன் பிறக்காமல் இருந்திருந்தால் இந்த கஷ்டம் ஏற்பட்டிருக்காது. மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்யன்னா. அதாவது பரதன் உணர்த்திய பெரிய தத்துவம் என்னன்னா, ஒரு தப்பு நடக்கிறதுன்னா அதுல நம் பங்கு என்னன்னு பார்க்கணும். நாம எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது ஒரு தப்பு நடந்துருத்துனா அடுத்தவன் தலையில தூக்கி பழிய போட்டுட்டு நாம தப்பிச்சு போகணும்னு நினைப்போம். இந்த பழிங்கிற பாரம் இருக்கே, அதை யாருமே சுமக்க மாட்டா. ராஜ்ய பாரம்லாம் கொடுத்தா ஜம்முன்னு குடு குடு நான் ஆட்சி பண்றேன்னு வாங்கிட்டுருவா. பழிங்கிற பாரத்தை மட்டும் யாருமே சுமக்க மாட்டா. ஆனா யாருமே சுமக்க விரும்பாத பழி என்ற பாரத்தை நான் சுமக்கிறேன்னு சுமந்தான், நானே தான் ஆயிடுகன்னு சுமந்தான். பரணாத் பரதகா, பாரத்தை சுமப்பவனுக்கு பரதன்னு பேரு. செய்யாத பழிக்கு கூட அந்த பழியை நான் ஏத்துக்கிறேன்னு ஏத்துனா இல்லையா, அதனாலதான் அவனுக்கு பரதன் பரதன், பாரத்தை சுமப்பவன் பரதன். யாருமே ஏற்க மாட்டேன்னு தயங்கக்கூடிய பழி என்ற பாரத்தை யார் ஒருத்தன் சுமக்கிறானோ அவனுக்கு பரதன் என்று பெயர். சிம்பிளா சொல்லணும்னா, இது வரைக்கும் உலகத்துல யாராவது நான் முள்ள மிதிச்சேன்னு சொல்லியிருக்காடா?
என்ன சொல்லுவோம்? முள்ளு குத்திடுத்து. அதாவது இவர் பாட்டுக்கு பதுசா போயிட்டு இருந்தாராம், இவரை முள்ளு வந்து குத்திடுத்தான். நாம தானே முள்ளை மிதிச்சோம், நாம தானே முள்ளை மிதிச்சோம். இது வரைக்கும் ஹிஸ்டரியில யாராவது ஒருத்தர் நான் தெரியாம முள்ளை மிதிச்சேன்னு சொல்லியிருக்காரா? சொல்லவே மாட்டா. அதுலேயும் சில வீட்டில் பாருங்க, பையன் வந்து குவார்டர்லி எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கி ப்ராக்ரஸ் கார்டோட வந்தா அப்பா சொல்லுவார், டேய் என் பையன் வாங்கியிருக்க மார்க்கை பாருடிம்பார். இதே ஹாஃப் இயர்லியில் கிரிக்கெட் விளையாடுனா மார்க் ஒழுங்காக வாங்கலைன்னா உன் பையன் வாங்கியிருக்க மார்க் லட்சணத்தை பாருடிம்பார். அப்போ நல்ல மார்க் வாங்கினா என் பையன், மார்க்கு குறைஞ்சி போச்சுன்னா உன் பையன். இதுதான் மனிதர்களின் இயல்பு. ஆனால் பரதன் ஒருத்தன் மட்டும் உயர்ந்து நின்றான். யாருமே ஏற்க துணியாத பழி என்ற பாரத்தை நான் ஏத்துக்கிறேன். ந மந்தராயாக நச்சமாதுரஸ்யாக தோஷோ ந ராக்யா நச்ச ராகவஸ்ய மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்யன்னு பரதன் ஏத்துண்டானா.